அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. சென்ற காணொலியில் சிறுகதையின் தோற்றம் வளர்ச்சியும் எனும் கட்டுரையில் உலக நாடுகளில் சிறுகதை எனும் இலக்கியம் எவ்வாறு தோற்றம் பெற்றது அப்படின்ற செய்திகள் குறித்து கண்டோம். அதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் சிறுகதை தோற்றம் பெற்றது, தமிழகத்தில் சிறுகதை இலக்கியத்தின் வளர்ச்சி குறித்து இந்த காணொலியில நாம காணவிருக்கிறோம். மேலை நாடுகளோட மேலை நாட்டாரோட தொடர்பினால பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இங்கு தோற்றம் பெற்று வளர்ச்சி அடைந்த சிறுகதை எனும் இலக்கிய வகை இந்தியாவில் முதன் முதலில் வங்க மொழியில் எழுதப்பட்டது. பங்கிம் சந்திர சட்டர்ஜி, ரவீந்திரநாத் தாகூர் போன்றோர் சிறுகதை எனும் இலக்கிய வடிவத்தை முதன் முதலில் எழுதினர். அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் சிறுகதை இலக்கியம். இந்த தமிழகத்துல சிறுகதை இலக்கியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீரமாமுனிவர், பாரதியார் போன்றோரெல்லாம் எண்ணற்ற சிறுகதை இலக்கியங்களை எழுதியிருக்காங்க. அப்படி எழுதுனதுனால தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு வீரமாமுனிவர் போற்றப்படுறாரு. இவர் சிறுகதை முதலில் எழுதியிருந்தாலும் தமிழ் சிறுகதைக்கு முன்னோடியாக விளங்கினாலும் சிறுகதை என்பது எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு இலக்கணம் இருக்குது. அந்த இலக்கணங்களுக்கு இவங்களோட சிறுகதைகள் எல்லாம் உட்படாத காரணத்தினால தமிழில் முதன் முதலாக சிறுகதை இலக்கணங்கள் நிரம்பிய சிறுகதையாக வாவேசு ஐயருடைய குளத்தங்கரை அரசமரம் அப்படின்ற சிறுகதை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனவே தமிழில் முதலில் எழுதப்பட்ட சிறுகதையாக வாவேசு ஐயரின் குளத்தங்கரை அரசமரம் அறியப்படுகிறது. அதனால தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு வாவேசு ஐயர் போற்றப்படுறாரு. இதைத் தொடர்ந்து தமிழில் முதல் சிறுகதை தொகுப்பாக வெளிவந்தது மங்கையர்க்கரசியின் காதல் அப்படின்ற சிறுகதை தொகுப்பு. இந்த தொகுப்புல வாவேசு ஐயருடைய குளத்தங்கரை அரசமரம் அப்படின்ற சிறுகதையும் இடம்பெற்றிருக்கு. இப்படி தமிழ்ல சிறுகதை இலக்கியத்தை படைத்ததில் முன்னோடியா வீரமாமுனிவரும் சிறுகதையின் தந்தையாக வாவேசு ஐயரும் அறியப்பட்டாங்க. அதே காலகட்டத்துல மணிக்கொடி இதழ்கள் நம்ம புது கவிதையில பார்த்திருப்போம். மணிக்கொடி, வானம்பாடி இந்த இதழ்கள் இந்த காலகட்டத்துல வெளிவந்த இதழ்கள் எல்லாமே புதுக்கவிதை இலக்கியங்களோ சிறுகதை இலக்கியங்களோ வளர்ச்சி பெறுவதற்கு பெரும் துணை புரிஞ்சது அப்படின்னு. அப்படி சிறுகதை இலக்கியங்கள் தமிழில் வளர்ச்சி பெறுவதற்கு மணிக்கொடி இலக்கிய இதழ்கள் மிகவும் துணையா இருந்தது. அந்த மணிக்கொடி காலகட்டத்தில் எழுதின சிறுகதைகளை எழுதிய எழுத்தாளர்கள் எண்ணற்றோர். அவர்கள குறிப்பிடத்தக்கவர்களாம் இந்த மௌனி, புதுமை பித்தன் இவங்க எல்லாமே அறியப்படுறாங்க. அப்படி சிறுகதைக்கு தங்களால முடிஞ்ச தொண்டை ஆற்றுனதுனால தமிழில் சிறுகதை எழுத்திற்காக சிறப்பு பெற்றவர்கள் பலர். அவர்களை பார்த்தோம் அப்படின்னா புதுமை பித்தன். புதுமை பித்தன் அவரோட சிறுகதை நடைக்காக சிறப்பு பெற்றவரா அறியப்படுறாரு. அதனால தமிழ் சிறுகதையின் மன்னன் அப்படின்னு புதுமை பித்தன் அவர்கள் அறியப்படுறாரு. இவரை தொடர்ந்து மௌனி தமிழ் சிறுகதை உலகின் திருமூலர் அப்படின்னு மௌனி புகழ் பெறுறாரு. தமிழ்நாட்டின் மாப்பசான் அப்படின்னு புதுமை பித்தன் புகழ் பெறாரு. இவர்களை தொடர்ந்து வீராசாமி செட்டியார், செல்வகேசவராய முதலியார், சபாபதி முதலியார், நமச்சிவாய முதலியார் அப்படின்னு எண்ணற்றோர் சிறுகதையை எழுத தொடங்கினாங்க. அதன் தொடர்ச்சியா இன்றைய காலகட்டத்துல எண்ணற்ற சிறுகதை ஆசிரியர்கள், ஆண் எழுத்தாளர்கள் மட்டும் இல்லாம அம்பை இந்த மாதிரி பெண் எழுத்தாளர்கள் எண்ணற்றோர் சிறுகதை அப்படின்ற இலக்கியத்தை எழுதிட்டு வந்துட்டு இருக்காங்க. கூப்பா ராஜகோபாலன், சு சமுத்திரம், சோ தர்மன் இந்த மாதிரி எண்ணற்றோர் சிறுகதை இலக்கியங்கள் படைக்கப்பட்டு வர்றாங்க. சிறுகதை எனும் இலக்கியம் வளர்ச்சி அடைவதற்கு பல்வேறு இதழ்கள் துணை புரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சிறுகதைக்கு தனி இலக்கணம் இருக்கு. இந்த சிறுகதை எப்படி அமையணும் அப்படின்ற இலக்கணம் குறித்து அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.